ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு 1840வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 10ஆம் பத்து முதல் திருமொழி, அதன் 9வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். அடியார்களுக்கெல்லாம் எம்பெருமான் வாழ்முதல் முதலியவாக இருப்பதனோடு அடியவர்களின் பகைகளை அழித்து வீரக்கழல் அணிந்து திரிகிறான் என்று இந்த பாடலில் குறிப்பிட்டு அருளுகிறார் ஆழ்வார். குவலயாபீடத்தின் கொம்பை பறித்தவனை திருக்கோட்டியூரிலே கண்டோம், இன்று திருநாவாய் என்னும் திருத்தலத்திற்கு சென்று காண்போம் என்கின்றார் இந்த பாசுரத்திலே. இந்த 9 பாசுரங்களிலே, இன்றைய பாசுரமும் சேர்த்து 9 பாசுரங்களிலே 18 திவ்ய தேசங்களை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். முதல் பாசுரத்திலே திருநீர்மலையையும் திருக்கண்ணமங்கையையும், இரண்டாவது பாசுரத்திலே திருமலையையும் திருத்தண்காவையும், மூன்றாவது பாசுரத்திலே திருவாலியையும் திருநாங்கூரையும், நான்காவது பாசுரத்திலே திருப்பேரையும் திருவெள்ளரையையும், ஐந்தாவது பாசுரத்திலே திருநறையூரையும் திருமெய்யத்தையும், ஆறாவது பாசுரத்திலே திருச்சேரையையும் திருக்குடந்தையையும், ஏழாவது பாசுரத்திலே திரு அழுந்தூர் எம்பெருமானையும் திருவெக்காவையும், எட்டாவது பாசுரத்திலே திருமாலிருஞ்சோலையையும் திருவிண்ணகரையும் மங்களாசாசனம் செய்தருளிய பெருமான் செய்தருளிய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் இந்த பாசுரத்திலே திருக்கோட்டியூரையும் திருநாவாய் என்கின்ற மலையாள திவ்ய தேசம், மலைநாட்டில் உள்ள திவ்ய தேசத்தையும் மங்களாசாசனம் செய்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். பாசுரத்தை பார்க்கலாம். கம்ப மா களிறு, கம்ப மா களிறு அஞ்சி கலங்க ஓர் கொம்பு கொண்ட குறைகளல் கூத்தனை கொம்புலாம் பொழில் கோட்டியூர் கண்டு போய் நம்பனை சென்று காண்டும் நாவாயுளே. கம்ப மா களிறு, கம்பம் என்றால் நடுக்கம் என்று பொருள். நடுக்கம். கம்ப மா களிறு அஞ்சி கலங்க ஓர் கொம்பு கொண்ட குறைகளல் கூத்தனை கொம்புலாம் பொழில் கோட்டியூர் திருக்கோட்டியூர் கண்டு போய் நம்பனை சென்று காண்டும் நாவாயுளே. நம்பன் என்றால் நம்மை ஒரு நாளும் அவன் கைவிட மாட்டான் என்று அடியார்கள் நம்புவதற்கு உரியவன் நம்பன். குறை கடல், ஒலிக்கின்ற கடல், அலை ஒலிக்கிறதல்லவா, அலை வீசும் கடல், ஒலிக்கின்ற கடல், கொம்பு கிளைகள் என்று பொருள். இப்பொழுது இந்த பாசுரத்திற்கான பதவுரையை பார்க்கலாம். கம்பமா களிறு அஞ்சி கலங்க ஓர் கொம்பு கொண்ட குறைகளல் கூத்தனை, நடுக்கத்தை விளைவிக்கக்கூடிய பெரிய வடிவையுடைய குவலயாபீடம் என்ற யானை, அது உடலும் அதன் உடலும் மனமும் கலங்கி இறந்து போகும்படியாக அதன் கொம்பு ஒன்றை முறித்து எடுத்தவனாய், எடுத்து அந்த கொம்பாலேயே குத்தி அந்த குவலயாபீடத்தை கொன்றவனாய், ஒலிக்கும் வீர கழலோடு காண்பதற்கு இனிமையாய் நடந்து வந்த எம்பெருமானை குறை கழல், அந்த கழல் இங்கே சொல்வது குறை என்றால் சப்தம் என்று பார்த்தோம், ஒலிக்கின்ற கடல் என்று நினைத்தேன், அல்லது அல்ல, குறை கழல், அவனுடைய காலில் போட்டிருக்கக்கூடிய அந்த கழல் அது இனிமையாக சப்தம் செய்யும்படியாக வீரர் கழலோடு நடந்து வந்த எம்பெருமானை குறை கழல் கூத்தனை. கொம்புலாம் பொழில் கோட்டியூர் கண்டு போய், தழைத்த கிளைகள் நிறைந்த சோலைகளை உடைய திருக்கோட்டியூரிலே முன்னர் வழிபட்டு இன்று நம்பனை நாவாயுள் சென்று காண்டும் அடியவர்களால் விரும்பப்படும் பண்பினனாகிய எம்பெருமானை நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டான் என்று அடியார்கள் நம்புவதற்குரிய எம்பெருமானை திருநாவாய் என்ற மலையாள திவ்ய தேசத்திலே சென்று சேவிப்போமாக என்பதுதான் இன்றைய பாசுரத்தினுடைய பத உரை ஆகும். காண்பவருக்கு நடுக்கத்தை விளைவிக்கக்கூடிய பெரிய குவலயாபீடம் என்னும் யானை பயந்து கலங்கி முடியும்படியாக அதன் கொம்பை எளிதாக முறித்து எறிந்தவனும், ஒரு கீரை செடியை பிடுங்குவது போல அந்த கொம்பை பறித்தானாம் எம்பெருமான், கண்ணன் எம்பெருமான். அதன் கொம்பை எளிதாக முறித்து எறிந்தவனும், வீரக்கழலை அணிந்தவனும், விசித்திரமான நடையை உடையவனும், அன்பர்களால் விரும்பத்தக்கவனுமான பெருமானை சோலைகள் சூழ்ந்த திருக்கோட்டியூரிலே சென்று வணங்கி பின் திருநாவாயிலே சென்று சேவிப்போம். தீய புந்தி கஞ்சனால் மதமூட்டி ஏவப்பட்ட குவலயாபீடம் எனும் மத யானையின் அதற்கு நன்றாக மதமூட்டி அரண்மனை வாயிலில் நிறுத்தி வைத்திருந்தான் தீயபுத்தி கஞ்சன் கம்சன். கண்ணனும் பலராமனும் வரும்போது, வில்விழா விழாவுக்கு வரும்போது அவர்களை கொன்றுவிட வேண்டும், அந்த மத யானைக்கு மதம் பிடித்ததாக கணக்கு காட்டி அவர்களை கொன்றுவிடலாம் என்று திட்டம் போட்டு அந்த குவலயாபீடம் எனும் யானையை நிறுத்தி வைத்திருந்தான். அந்த மத யானையின் கொம்பை பறித்த பெருமானை, கண்ணன் எம்பெருமானை திருக்கோட்டியூரிலே முன்னர் வழிபட்டோம், இனி சென்று திருநாவாயிலே காணக்கடவோம் என்கிறார் திருமங்கையாழ்வார். கம்ப மா களிறு, கம்பம் என்பதை வடசொல்லின் விகாரமாக கொண்டால் நடுக்கம் என்று பொருள்படும். காண்பவரை நடுங்கச் செய்யவல்ல களிறு என்பது பொருள். கம்பம் என்பது யானையை கட்டும் தறிக்கும் அந்த பெயருண்டு. அந்த பொருளை கொண்டால் அது ஜாத்சுத இனத்துக்குரிய விசேஷணமாகும். யானையை கட்டுத்தறியில் தானே கட்டுவார்கள், அந்த இனத்துக்குரிய விசேஷணமாகும். நம்பன் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டான் என்று பக்தர்கள் நம்புவதற்கு உரியவன்.
திருநாவாய் மலைநாட்டு திருப்பதிகள் 13இல் ஒன்று திருநாவாய். அங்கே மூலவர் நாராயணன் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தாயார் மலர்மங்கை நாச்சியார் சிறுதேவி. விமானம் வேத விமானம். நம்மாழ்வாராலும் திருவாய்மொழி 9ஆம் பத்தில் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருப்பதி இந்த திருநாவாயாகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான்பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். கம்ப மா களிறு அஞ்சி கலங்க ஓர் கொம்பு கொண்ட குறை கழல் கூத்தனை. தன்னை கண்டவர் நடுங்கும்படியாக பெரிய வடிவினையுடைய குவலயாபீடம் தன்னை கண்டவர் பட வேண்டிய நடுக்கத்தை தான் பட்டு அஞ்சி கலங்கி அழியும்படியாக அதன் கொம்பினை முயற்சியின்றி பிடுங்கி ஒலியோடு கூடிய வீரக்கழல் உடையவனாய் காண்பவர் காட்சியால் மகிழும்படி நடந்தவனை. அன்றியே மதம் கொண்டு கட்டுத்தறியை பிடுங்கிக் கொண்டு உலாவும் யானையானது அஞ்சி உடலும் உள்ளமும் குலையும்படி அதன் கொம்பினை பறித்து அந்த கொம்பினை கையிலே படைக்கலனாக கொண்டு கம்சன் முதலியோரை அழிப்பதற்கு தொடர்ந்து திரிந்த போது கண்ணன் அணிகலன்களால் வந்த ஓசையுடைய திருவடிகளை வீசிக்கொண்டு நடந்த போது அந்த நடையழகு கூத்தில் வல்லவர் ஆடின கூத்து போல இருந்ததாம் என்கிறார் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை. கொம்புலாம் பொழில் கோட்டியூர் கண்டு போய் நம்பனை சென்று காண்டும் நாவாயுளே. என்றும் இளவேனிலாய் தழைத்த சோலைகளை உடைய திருக்கோட்டியூரிலே முன்னர் கண்டு போய் எல்லா நிலைகளிலும் இந்த ஆன்மாவுக்கு தஞ்சமானவனை தன்னை முழுமையாக நம்பியவர்கள் கண்டு உகக்கும் திருநாவாய் என்ற திருத்தலத்திலே இன்று போய் காண்போம் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. ஆக இந்த 9 பாசுரங்களிலும் ஒவ்வொரு பாசுரங்களிலும் இரண்டு இரண்டு திவ்ய தேசங்களை பார்த்து சொல்லிக்கொண்டு அவர் பரமபதம் செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் திருமங்கையாழ்வார். ஆனால் எம்பெருமானுடைய எண்ணம் வேறு விதமாக இருந்தது என்பதை பின்னர் பார்க்கலாம். இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். கம்ப மா களிறு அஞ்சி கலங்க ஓர் கொம்பு கொண்ட குறைகளல் கூத்தனை கொம்புலாம் பொழில் கொட்டியூர் கண்டு போய் நம்பனை சென்று காண்டும் நாவாயுளே என்ற இந்த அற்புதமான பாசுரம். இந்த 18 பாசுரங்களையும் சொல்லி 18 பாசுரங்களாலும் மங்களாசாசனம் செய்து நான் போய் வருகிறேன், நான் பரமபதத்திற்கு செல்ல இருக்கிறேன் என்று புகுந்த வீட்டுக்கு செல்லும் மணப்பெண் போல தான் இருக்கும் இடத்திலே ஒவ்வொரு வீடாக சென்று சொல்லிக்கொண்டு வருவது போல இந்த 18 திருப்பதிகளிலும் சொல்லிக்கொண்டு வந்தார் திருமங்கையாழ்வார். ஆனால் எம்பெருமானுடைய திருவுள்ளமோ இன்னும் கொஞ்ச காலம் அவரை இங்கே இருத்தி, இந்த நில உலகில் நிறுத்தி அவரிடமிருந்து இன்னும் மேலும் பாசுரங்களை பெற வேண்டும் என்ற ஆர்வத்தில் எம்பெருமான் இன்னும் கொஞ்ச நாள் நிறுத்திவிட்டான். மேலும் பல பாடல்களை திருமங்கையாழ்வார் பாட இருக்கிறார் என்ற செய்தியோடு மீண்டும் நாளை அடுத்த இந்த பதிகத்தின் இந்த முதல் திருமொழியின் நிறைவு பாசுரம் பலச்சுருதியை நாளை நாம் இணைந்து அனுபவிக்கலாம். அதுவரையிலும் மீண்டும் நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம், திருக்கோட்டியூர் நம்பி திருவடிகளே சரணம். திருநாவாய் நாராயணனே எம்பெருமானே சரணம். அரட்டமுக்கி அடையார் சிஎம் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ராமாயணப் பெருக்கர் பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.